நமக்கு எதுக்குங்க இதெல்லாம்?
நைன்டீஸு தவமே கடவுள் தந்த வரமே, ஆ முதல் ஆயுள் வரை என் தேவதை நீதானே.
தட்டி போடு.
நைன்டீஸு தவமே கடவுள் தந்த வரமே. ஆ. கட் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து போடுவோம்.
கரெக்டாக இருக்கும், போடு.
ஓகே, நிஷாந்த் கிட்ட கேட்க வேண்டாம்.
ஃபஸ்ட்டு பாடு.
நைன்டீஸு தவமே கடவுள் தந்த வரமே, ஆ முதல் ஆயுள் வரை என் தேவதை நீதானே.
கிட்னாப்பர்ஸை பத்தி உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா? அவங்க எங்க இருக்காங்க, அந்த என்ன வச்சிருந்தாங்க, சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல.
கண்ணில் என்ன காந்தமா பூர்வ ஜென்ம பந்தமா, கல்லா இருந்த என்ன செதுக்க வந்த சிற்பியா.
கண்ணு துணி கட்டிட்டு வந்தாங்க. கூட ரெண்டு மூணு பேர் இருந்ததா சொன்னாங்க.
தாய்க்கு பின் தாரமடி, தாய்க்கு பின் தாரமடி, இனியும் என் வாழ்வில் எல்லாமே நீதானடி.
ஸ்கூல் பக்கத்துல பண்ணிருக்காங்கன்னா நிஷாந்த் அந்த நிமிஷம் பக்கத்துல அங்க எப்படி இருப்பாங்க? ஏதாவது டீட்டெயில்ஸ்? அவங்க யாரோ பக்கத்துல இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இவரு படத்துல ஸ்டண்ட் மாஸ்டர் வேலை செய்யறாரு.
தாய்க்கு பின் தாரமடி, இனியும் என் வாழ்வில் எல்லாமே நீதானடி.
இவரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவனை கூட்டு வர சொன்னதா சொல்லி தான் கூட்டு போயிருந்தாங்க. வேற ஏதாவது சொன்னாரா? அவ்வளவுதான். நீங்க கேட்டு நினைச்சதெல்லாம் கேட்டு முடிச்சிட்டீங்க தானே?
நைன்டீஸு தவமே கடவுள் தந்த வரமே, ஆ முதல் ஆயுள் வரை என் தேவதை நீதானே.
இப்ப நாங்க கிளம்பலாமா? தயவு செஞ்சு எங்களையும் சரி நிஷாந்தையும் சரி தொந்தரவு பண்ணாதீங்க.
கண்ணில் என்ன காந்தமா பூர்வ ஜென்ம பந்தமா, கல்லா இருந்த என்ன செதுக்க வந்த சிற்பியா.
நீங்க சும்மா இருங்க. நீங்க ஷூட்டிங் கிளம்பிடுவீங்க. எனக்கு தான் தெரியும் என் பையன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு.
தாய்க்கு பின் தாரமடி, தாய்க்கு பின் தாரமடி, இனியும் என் வாழ்வில் எல்லாமே நீதானடி.
Very late சாரி, ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸ் விஷயமா வெளில போயிருந்தேன்.
நைன்டீஸு தவமே கடவுள் தந்த வரமே, ஆ முதல் ஆயுள் வரை என் தேவதை நீதானே.
உன்னை யாரும் இங்க இருக்க சொல்லல, புரியுதா? ரெண்டு நாள் கழிவு நீங்க தான் இங்க வந்த, right? See Adi, I don't know why we both are stuck in this bloody loop.
Hello, இப்படிக்கு சைதை ஆட்டோகன் சந்திரசேகர்.
அவ்வளோ ஃபாஸ்டா எதுக்கு வண்டி ஓட்டுற?
இந்த பாடலை பாடியவர்
என் பாட்டடி கொலை பண்ணி சொன்னா சா வச்சுன சைதை ஆட்டோ கானா சந்துரு
சைதை ஆட்டோ கான சந்தர்.
உன்னை நான் ப்ளேம் பண்ணல ஆதி.
சந்துரு.
அன்னைக்கு அந்த இடத்துல நான் இருந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
சைதை ஆட்டோ சந்தர்.
ஏய் சைதை ஆட்டோ கானா சந்துரு,
அந்த மாதிரி உனக்கும் ஏதாவது ரீசன் இருக்கான்னு கேக்குறேன்.
சைதை ஆட்டோ சைதை ஆட்டோ கானா சந்தர்.
கொலை பண்ண போறேன் பாரு நான் ஒழுங்கா.